வணக்கம். இந்த தம்பி பேர் பார்த்த சாரதி, எம்ஏ முடிச்சிருக்காங்க. அப்பா கோபால், அம்மா நளினி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நைனாம்பட்டி, சேலம். லக்னம் வந்து கும்ப லக்னம், ராசி சிம்ம ராசி, உத்தரம் 1வது பாதம். 23/4/1994 சனிக்கிழமை 3:45 AM. இருப்பிடம் வந்து ஆட்டையாம்பட்டி. இவங்களோட ஜாதக அமைப்பு பாருங்கள். 3ல் சனி, 2ல் செவ்வாய், பரிகார செவ்வாய்ங்க. சுத்த ஜாதகம் பொருந்தும். நீங்கள் 95 96 அரசு வன்னியரில் நீங்கள் மணமகன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியர் எம்இ முடிச்சிருக்கிறாரு. இப்போது பெட்ரோல் பங்க்கு இன்சூரன்ஸில் மேனேஜராக இருக்கிறாரு. மாதம் 36,000 ரூபா. சொந்த வீடு 6000 சதுரடி நிலம் இருக்குங்க. ஒரு சகோதரி மேரீடு. இப்போ இவங்களுக்கு வந்து குலதெய்வம் 1000 கோடி மல்லேஸ்வரன். அரசு வன்னியரில் மணமகன் தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகத்தை நீங்கள் இது பண்ணலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பாளர் அனுப்பிச்சி விட்ட ஜாதகம் தான். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம். நீங்கள் யாராச்சும் வரன் பார்த்துட்டு இருந்தால், மணமகள் வீட்டுக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாதகம் பொருந்துகிற மாதிரி இருந்தால் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589 காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மணமகனுக்கும் விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையட்டும் என்று நம்ம அனைவரும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். தம்பி வந்து இப்படி தான் இருக்காரு.